அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நோபல் பரிசு பெற்றவர்களுடைய லிஸ்ட்டும் அவங்க எந்த கண்டுபிடிப்புக்காக நோபல் பரிசு வாங்கினாங்க, அது துறை, அதை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இது கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஒரு கொஷினுங்க. ஏன்னா நமக்கு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இது மூணும் நமக்கு சிலபஸில் இருக்குது. அதே மாதிரி இலக்கியம், அமைதி இதுவும் நமக்கு சிலபஸ் ரிலேட்டடாக தான் வரும். அதனால் கண்டிப்பாக இதிலிருந்து கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு இயற்பியலுக்கான நோபல் பரிசு John Clarke, Michael H Devoret, John M Martinis. இங்கே மூணு பேருக்கும் கொடுத்துருக்காங்க. இவங்க மூணு பேருமே அமெரிக்காவை சார்ந்தவர்கள் தான். மின்சார சுற்றுகளில் மேக்ரோஸ்கோபிக் குவாண்டம் மெக்கானிக்கல் சுரங்கப்பாதை மற்றும் ஆற்றல் அளவீட்டை கண்டுபிடித்ததற்காக இவங்களுக்கு இந்த இது வழங்கப்பட்டுச்சு. இவர் தான் John Clarke, Michael H Devoret, John M Martinis. இவங்க மூணு பேருக்கு என்ன வழங்கப்பட்டுச்சு. வேதியியலுக்கான நோபல் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுசுமோ கெட்டகாவா, ரிச்சர்ட் ராப்சன், அவங்க வந்துட்டு ஜப்பான், ரிச்சர்ட் ராப்சன் வந்துட்டு ஆஸ்திரேலியா, ஓமர் யாக்கி அமெரிக்காவை சேர்ந்தவர்கள். வந்துட்டு கண்டுபிடிப்பு வந்துட்டு உலோக கரிம கட்டமைப்புகளை உருவாக்குவதில் புதிய சாதனைகளை படைத்ததற்காக வழங்கப்பட்டது. Susumu Kitagawa, Richardson Robson, Omar M Yaghi இவங்க மூணு பேருக்கு தான் வேதியியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டுச்சு. அடுத்தது மருத்துவத்திற்கான நோபல் பரிசு மேரி இ பிரான்கோ, அமெரிக்க நாட்டை சார்ந்தவர்கள் இவங்க. பிரெட் ராம்ஸ்டில் இவங்களும் அமெரிக்கா தான். சகாகுச்சி இவங்க ஜப்பான் நாட்டை சேர்ந்தவர்கள். கண்டுபிடிப்பு வந்துட்டு புறநோய் எதிர்ப்பு சகிப்புத்தன்மை, குறிப்பாக ஒழுங்குமுறை டி செல்கள் ட்ரக்ஸ் மற்றும் Fox P three forkhead box புரதம் பி த்ரீ மரபணு தொடர்பான கண்டுபிடிப்புக்காக இவங்களுக்கு வழங்கப்பட்டுச்சு. மேரி இ புரோக்கோ இவங்க. அடுத்து ஃப்ரெட் ராம்ஸ்டெல், சிமன் சகாகுஞ்சி. அமைதிக்கான நோபல் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மரியா கொரினா மச்சாடோ, வெனிசுலா நாட்டைச் சேர்ந்தவர் இவர். வெனிசுலாவில் ஜனநாயக உரிமைகளை மேம்படுத்துவதிலும் சர்வாதிகாரத்திலிருந்து ஜனநாயகத்திற்கு அமைதியான மாற்றத்திற்கான போராட்டத்தை வழிநடத்துவதிலும் அயராத முயற்சிக்காக இவங்களுக்கு வழங்கப்பட்டது. மரியா கொரினா மச்சாடோ இவங்க தான். அடுத்தது அடுத்தது இலக்கியத்திற்கான நோபல் பரிசு லாஸ்லோ கிராஸ்னை ஹோர்காய், இவர் வந்துட்டு ஹங்கேரி நாட்டைச் சேர்ந்தவர். பயங்கரவாதத்திற்கு மத்தியில் கலைத்திறனை உறுதிப்படுத்திய தொலைநோக்கு பார்வைக்காக இவருக்கு வழங்கப்பட்டது. Laszlo Krasznahorkai for his compelling and visionary oeuvre that in the midst of apocalyptic terror reforms the power of art.